அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, இது போன்ற நிறைவான தகவல்களை தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதாவது கந்த சஷ்டி விழா தொடங்கி ஆறு நாட்கள் நிறைவடைந்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணிட்டு இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்க போகுது. முருகப்பெருமானின் மீது பக்தியின் காரணமா எப்படி கந்த சஷ்டியினுடைய ஆறு நாட்களும் விரதம் இருந்தோமோ அதே பக்தியோட ஏழாவது நாளுமே விரதத்தை நம்ம நிறைவு செய்யணும். கந்த சஷ்டி விரதம் நிறைவடைந்துடுச்சு அப்படின்னா மறக்காம முருகனுடைய மனம் மகிழும்படி சிறிய வழிபாடை வீட்லயுமே செய்யணுங்க. அப்பதான் நமக்கு மகிழ்ச்சி பெருகும். அது என்னம்மா நீ கோயிலெல்லாம் போயிட்டு விரதம்லாம் முடிச்சாச்சு, இப்ப நான் வீட்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்களா? கந்த சஷ்டி காலத்துல நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுற வரைக்கும் வாழ்க்கை முழுவதுமே முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னு நம்ம வேண்டணும் இல்லையா? அப்படின்னா இந்த முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை தரிசனம் பண்ணதுக்கு பின்னாடி இந்த வழிபாடை மட்டும் நம்ம செஞ்சுட்டா பெரிதா பலன் நம்ம அனுபவிச்சிடலாம். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். முருகப்பெருமானுடைய அருளால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கணும் அப்படின்னா கந்த சஷ்டியின் ஏழு நாட்களுமே கடுமையான விரதம் இருந்திருப்போம். வீட்டுல நம்முடைய மனசுல முருகப்பெருமான் எழுந்தருளை செய்து ஏழு நாட்களும் பூஜை செஞ்சு வழிபட்டிருப்போம் இல்லையா? இதனால நம்முடைய மனசுல மட்டும் இல்லாம வீட்லயுமே தெய்வீக அருள் சக்தி நிறைஞ்சிருக்கும். ஸோ ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தவர்கள் ஏழாவது முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவத்தை தரிசனம் பண்ணதுக்கு பின்னாடி மாலை ஆறு மணிக்கு மேல விரதத்தை நிறைவு செஞ்சுட்டு நீங்க செய்ய வேண்டியது என்னமா, சூர சம்ஹாரத்துக்கு மறுநாள் அனைத்து முருகன் கோயிலும் என்ன நடக்கும், திருக்கல்யாணம் நடக்கும். கந்த சஷ்டி காலத்துல நம்முடைய வீட்டுல எழுந்தருளிய முருகப்பெருமான் எப்பவுமே நம்ம கூட நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா இந்த திருக்கல்யாணத்தை பார்த்ததுக்கு பின்னாடி ஒரு சின்ன வழிபாடு. நம்முடைய வீட்டுல எப்பவுமே நம்முடைய அப்பன் முருகப்பெருமானுடைய அருள் நிறைஞ்சிருக்கணும், செல்வ வளமும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக நான் செய்யறது. ஸோ முருகப்பெருமானுடைய மனசை நம்ம குளிர வைக்க இந்த வழிபாடு செய்யணும். வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிறதுக்குமே இந்த வழிபாடு உங்களுக்கு பேருதவியா இருக்கும். ஸோ முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் போர்ல வெற்றி பெற்று திருக்கல்யாணம் முடிஞ்ச மகிழ்ச்சியில இருக்கிறார் இல்லையா? புதுசா திருமணமான தம்பதிகளை வீட்டுக்கு அழைப்பது மாதிரி வள்ளி தெய்வான சமேதராக நம்முடைய வீட்டுல முருகப்பெருமான் எழுந்தருள வேணும். இதை வேண்டிக்கிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சாம்பார், கூட்டு, காய்கறி, பாயாசம்னு சொல்லிட்டு விருந்து சமைச்சு வீட்டுல முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பாக படையலாக போடணும். தீப ஆராதனை காட்டி முருகனுக்குரிய பாடல்களை பாடி முருகனை வீட்டுக்கு அழைக்கணும். முருகா என்ற சொல்ல மூங்கிறது என்ன தெரியுமா? முகுந்தனை குறிக்கும் சொல்.
பெருமாள் வரும்போது அவருடைய மகாலட்சுமியும் வந்துடுவாங்க. ரு அப்படிங்கிறது ருத்ரனாகிய சிவனை குறிக்கும். சிவபெருமான் வரும்போது அவரது இடபாகத்தில் குடியிருக்கும் அன்னை பராசக்தியும் வந்து விடுவாள். கா அப்படிங்கிறது என்னன்னாக்கா பிரம்மனை குறிக்கும். ஸோ பிரம்மதேவர் நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது அவருடைய நாவில் குடியிருக்கும் சரஸ்வதி தேவியும் வந்துருவாங்க. இப்ப புரியுதுங்களா ஏன் முருகா அப்படிங்கிறதே வந்து மந்திரம் தான் அப்படின்னு சொல்றோன்னு? முருகாங்கிற மூன்று எழுத்தை உச்சரித்தால், முருகனை அழைத்தால் அவருடன் சேர்ந்து இவங்களும் அனைவருமே தம்பதி சமேதராக நம்முடைய வீட்டுல எழுந்தருளி அருள் செய்வாங்க. குறிப்பா பூஜை முடிஞ்ச பின்னாடி முருகப்பெருமானுக்கு படையல் போட்ட அதே இலையில ஒரே இலையிலேயே கணவன் மனைவி இரண்டு பேருமே சாப்பிடுவது சிறப்பு. இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா வீட்டுல மகிழ்ச்சியும் கணவன் மனைவி ஒற்றுமையும் பெருகும். கணவன் மனைவி மகிழ்ச்சியாக ஒத்துமையா இருக்கிற வீட்டுலதான் செல்வ வளம் பெருகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ திருக்கல்யாணம் முடிஞ்சதும் விரதம் நிறைவடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அசைவம் சாப்பிடக்கூடாது. மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு விருந்து படைத்து குடும்பத்தை செழிக்க வைங்க. வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ. சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் எதிலுமே இன்னைக்கு வெற்றி ஏற்படக்கூடிய நாளுங்க. இதோட வாழ்க்கை துணையால எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பிள்ளையுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீங்க. எதிரியுடைய சூழ்ச்சிகளை எளிதில் முறியடிப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நீங்க ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்குமே நல்லபடியா ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல உங்ககிட்ட வேலை செய்வாங்க இல்லையா, நீங்க முதலாளிகளா இருப்பீங்க அப்படின்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் இன்னைக்கு உங்களுக்கு விசுவாசமா நடந்துப்பாங்க. புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உறவுக்காரங்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுல குறைச்சிக்கிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது. வியாபார ரீதியா சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தி இருக்குங்க. சொல்லப்போனா இன்னைக்கு கனவு நனவாகக்கூடிய நாள்னு கூட சொல்லி முடிக்கலாம். இதோட இன்னைக்கு சுகங்கள் மட்டுமே வந்து சேர சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய வேண்டிய நாள். தனவரவு திருப்தி கொடுக்கும். குடும்பத்துல சந்தோஷம் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலும் அகலும். கூடவே இன்னைக்கு பணம் பாக்கெட்டு நிரப்புங்க. அந்த அளவுக்கு தனவரவு தாராளமா கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் கூட வெற்றிகரமா நடந்தேறும். உத்தியோக பணிகள்ல வேலை பளு கூடும். பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குதுங்க. புதிய தொழில ஆர்வம் கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு உயருதுங்க. கணவருடைய அன்புக்கு உரியவங்களாக பெண்கள் மாறுவீங்க. உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு இருக்கு. இதோட நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமா மாறும். உத்தியோகத்திலும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும். விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. உடன்பிறப்புகளால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க. உடல்நலம் உங்களுக்குமே சிறப்பா இருக்கு. இதோட உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ சுபகாரிய நடவடிக்கைகளை இன்னைக்கு வந்து தொடங்குவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். புதிய உறவுகள் அறிமுகம் ஆவாங்க. அலுவலகத்திலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளால நன்மைகள் விளையும். வியாபாரத்துல முதலீடுகளை பெரிய அளவுல இன்னைக்கு செய்ய வேண்டாங்க. நட்பால ஆதாயம் இருக்கு. வெளியூர் பயணங்கள் நன்மை கொடுக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவீங்க. திருமணத்துக்காக காத்துட்டு இருந்த ஆண்களோ பெண்களோங்க பிடித்த வரன் அமையும். ஏன் மறுமணத்துக்குமே வாய்ப்பு இருக்கு. வழக்கு சாதகமாகுது. பணம் தாராளம் வருது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அயல்நாடுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சவங்களுக்கு விசா கிடைக்கும். பழைய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்குது. புதிய முயற்சிகளோடு பலித்தமாகுது. குறிப்பா விவசாயிகளுக்கு நீங்க கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைக்குங்க. வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும். கூடவே பகுதி நேர வேலை கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க அடிஷ்னலான வருமானத்துக்கு இன்னொரு வேலை பார்ப்பீங்க. விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்கேற்ப லாபம் இருக்கு. குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்கள ஒரு சிலருக்கு அதிகமான உடல் உழைப்பு தேவைப்படுதுங்க. அதே போல கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கிட்ட நட்பு பாராட்டுவீங்க. வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப கவனம் தேவைங்க. ஆஹ் சொல்லப்போனா திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். உங்களுக்கு ஏற்ற துணை அமையும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. சமையற்கலையில ஆர்வம் கூடும். ஆஹ் குறிப்பா அரசியல்ல ஆர்வம் அதிகமாகுது. அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான நாளுங்க. தள்ளி போன சுபகாரியம் கூட இன்னைக்கு வந்து கை கூடி வரும். அத்தியாவசியமான தேவைகள் நிறைவேறும். திட்டமிடாத செலவுகளை கொஞ்சம் போராடி சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இது கூடவே இன்னைக்கு குடும்பத்துல திட்டமிடாத செலவுகளை சமாளிக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஞாபக மருதி தொல்லை இன்னைக்கு நீங்க உறவுக்காரங்க கிட்ட உதவி கிடைக்கும். உத்தியோகத்துல பாராட்டு கிடைக்கும். புதிய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். ஆனா அனுகூலம் இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பயணங்கள் மூலம் வரவு கிடைக்கும். ஸோ ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் செய்றீங்களோ இல்லை வீட்டில் இருக்கீங்களோ இல்லை உத்தியோகம் பார்க்குறீங்களோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரி, நீங்க வந்து பணத்துக்கு குறைவு கிடையாது. நீ எடுக்கக்கூடிய காரியங்களுமே சிறப்பாக முடியும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கு. குடும்பத்துல கூடிய உறவுகள் வகையில சிறப்பு தான் இருக்கு. ஸோ எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. ஆதி முதல் அந்த மாதிரின்னு சொல்ல மாதிரி இந்த நாள் தொடங்குறதுலேருந்து முடிகிற வரைக்கும் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். ஒரு குறையும் வராது. ஒட்டுமொத்தமா புகழ் நிறைந்த நாளாக தான் இருக்க போகுது. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் நிலைக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே இன்னைக்கு கவனமாகவும் செயல்பட வேண்டிய நாளுங்க. பயணங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய உடைமைகள் மீது ரொம்ப கவனமா இருங்க. இதோட நண்பர்களுடைய சந்திப்பால அவர்களால இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கும். அடுத்ததா பூரம் நட்சத்திரங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. கடன் விஷயத்துல கவனமா இருங்க.
கூடவே பிறரால சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. ஒரே வார்த்தையில சொன்னாக்கா அலைச்சல் இருக்கும், அனுகூலம் இருக்கும். அடுத்த உத்திர மக்ஷம் ஒன்றாம் பாதம் உடைய வரவுகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. பெரியவங்களுடைய ஆலோசனை நன்மை கொடுக்கும். தொழில்ல கவனம் தேவைங்க. இதை அடுத்து பிள்ளைகளால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பெருசா எதுவும் நான் நெகட்டிவா சொல்ற மாதிரி இல்லை. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகம் தான் இந்த நாள் மதிப்பெண் அடிப்படையில பார்த்தோம்னா. ஓகேங்களா? இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே எனக்கு வந்து வெற்றிகள் தொடரணும், சந்தோஷம் இருக்கணும், யாரும் வந்துட்டு எனக்கு இடைஞ்சலை கொடுத்துடக்கூடாது, எல்லாரும் எனக்கு அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துக்கணும்னு நினைச்சா நாள் முழுக்க அப்பன் முருகப்பெருமானை நினைச்சிட்டே இருங்க. முருகா முருகா முருகான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. முருகப்பெருமானை கூப்பிட்டா முருகப்பெருமான் மட்டும் வரமாட்டார். நான் முன்னாடி சொன்னதுதான். யார் யார் வருவாங்க? விஷ்ணு பகவான் வருவாரு, அவங்க கூடவே மகாலட்சுமி தாயார் வருவாங்க. சிவபெருமான் வருவாரு, அவங்க கூடவே பார்வதி தேவி வருவாங்க. பிரம்மன் வருவாரு, அவர் கூடவே சரஸ்வதி தேவியும் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ சகல விதங்கள்லையும் சௌபாக்கியம் தரக்கூடிய அமைப்புல செல்வத்தையும் வெற்றிகளையும் நீடித்த நிலைத்த பேரையும் புகழையும் செல்வாக்கையும் யார் கொடுப்பா? அப்பன் முருகப்பெருமான் கொடுப்பாரு. இப்போ வந்து முருகா அப்படின்ற அந்த மந்திர சொல்லுக்கான விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனி உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே நீங்க முதல்ல கூப்பிடுறது யாருங்க? யாமிருக்க பயமேன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை தான். முருகான்னு கூப்பிடுங்க, ஓடோடி வருவார். வேலும் துணை, மயிலும் துணை, வேலவன் துணை, கந்த கடவுளை கருணை மூர்த்தியே, கவலைகள் இல்லாத வாழ்க்கையை எனக்கு என்றென்றும் அருளிடப்பா. இப்படி வேண்டுங்க. அடுத்தது எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். உங்களை யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், இப்ப தலை போற ஆபத்துல கூட நீ இருங்க, ஆனா இந்த முருகப்பெருமான் கிட்ட அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சொல்லி கண்ணீர் விட்டு அழுது பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் மாதிரி உங்க வாழ்க்கையில் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எப்ப கண்ணில் படுதோ அப்போ ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. முருகான்னு சொல்லி ஒரு மூன்று முறை அழைங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இதனால என்னமா நடக்கும்? இப்போ இந்த நிமிஷமே உங்க மனசுக்குள்ள அந்த முருகப்பெருமானுடைய அருள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதனால மனசு சுத்தமாகும், நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாகும், நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் நமக்கு வெற்றி கொடுக்கும், நம்ம இருக்கக்கூடிய இடம் எல்லாமே ஒரு மாதிரி பாசிட்டிவா இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பிரபஞ்சமே நமக்கு துணை வந்துடும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். இதோட உலகத்தில் கூடிய எல்லா ஜீவராசிகளும் நலமா வளமா வாழ வாழ்த்துக்கள்.